ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் நிறைய வீடுகள் அமைந்த மைய பகுதியில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. மனையோட ஃப்ரண்டேஜிலே பார்த்தீங்கன்னா 12 அடியில் பஞ்சாயத்து ரோடு வசதியும் அமைஞ்சிருக்கு. வீடு வைப்பதற்கு மெயின் ரோட்ல இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு மனை தாங்க இது. இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புலிப்பனம் ஜங்ஷன்லேருந்து ஆற்றூர் போகக்கூடிய ரோட்டில் குட்டக்குழி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. குட்டக்குழி அப்படிங்கிற ஊரில் தாங்க மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இதில் 30 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்கு. 15 சென்ட் வேணும்னாலும் இவங்க பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு சென்டின் விலை 1,80,000 ரூபாய் மட்டும்தாங்க. குட்டக்குழி ஜங்ஷன்ல இருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் இருக்கிற சுற்றிலும் வீடுகள் அமைந்த பஞ்சாயத்து ரோடு வசதி கொண்ட இந்த மனையோட ஒரு சென்டின் விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமா விலை குறைத்து கொடுக்கப்படும். நல்ல ஒரு மனையும் கூட. வீடு வைப்பதற்கும் நிலங்களை வாங்கி போட்டு மறுவிலைக்கு விற்கிறதுக்கும் இது ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பான ஒரு மனை தாங்க இந்த மனை. வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மொத்தம் 30 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்கு. புலிப்பனம் ஜங்ஷன்ல இருந்து ஆற்றூர் போகக்கூடிய ரோட்ல குட்டக்குழி அப்படிங்கிற ஊர்ல தாங்க மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ரப்பர் மரங்களும் நிற்கிறனால நீங்க உங்க பிஸ்னஸுக்கும் நல்ல ஒரு அமைப்பான மனை தாங்க இது. நல்ல ஒரு பயன் தரக்கூடிய மனையாகவும் விலை ஏறக்கூடிய மனையாகவும் தாங்க இது அமையுது.